வாழும் நாளெல்லாம் நீ காணும் தூரத்தில் வாழ்வேனே நான்.
Hi friends, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு திருச்சியில் இருக்கிற பொன்மலைப்பட்டி சந்தைக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த வாரம் சந்தையில் பொன்மலைப்பட்டியில் என்னென்ன பெட்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். நம்ம பொன்மலைப்பட்டி சந்தை அப்படின்னாலே அதிகமாக ஞாபகம் வர்றது எல்லாத்துக்கும் pets தாங்க அதிகமாக அங்கே சேல்ஸ் பண்ணுவாங்க. பொதுவாக சந்தை அப்படின்னாலே இந்த மாதிரி காய்கறிகள் மட்டும்தான் வச்சுருப்பாங்க, எனக்கு தெரிஞ்சு அதுதான். ஆனால் இந்த ஒரு சந்தையில் தாங்க நான் வந்து பார்த்ததுலேயே வித்தியாசமாக எல்லாமே இங்கே இருக்குங்க. பெட்ஸ்லேருந்து அப்புறம் வீட்டுக்கு தேவையான பொருட்கள், காய்கறிகள், மளிகை ஜாமான் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது இருக்குங்க. அப்புறம் சின்ன சின்ன ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் கூட அங்கே நிறையா வச்சுருக்கிறாங்க. ட்ரெஸ்ஸு கூட அங்கே இருக்குது. எல்லாமே குழந்தைகள் விளையாடுறதுக்கான தனியாக விளையாட்டு இதெல்லாம் இருக்குங்க. ராட்டினம் இந்த மாதிரிலாம் நிறையா வச்சுருக்கிறாங்க. வசதியானவங்க பணக்காரங்க எல்லாமே ஷாப்பிங் மால் போவாங்க. ஏன்னா அங்கே போனால் எல்லாமே கிடைக்கும் ஒரே இடத்துல. அதே மாதிரி தாங்க நம்ம மிடில் கிளாஸ் ஃபேமிலி எல்லாத்துக்குமே இந்த பொன்மலைப்பட்டி சந்தை தாங்க ஒரு பெரிய ஷாப்பிங் மால்னே சொல்லலாம். ஏன்னா இங்கே வந்துட்டு எந்த பொருளுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெளியே போக வேண்டியதே இல்லை, எல்லாமே இங்கே இருக்குங்க. அப்படி தான் நம்ம இன்றைக்கி இந்த வார சந்தையில் என்னென்னலாம் அந்த மார்க்கெட்டில் வந்துருக்கு இங்கே வந்து பார்க்க போகிறோம் புதுசாக அப்படிங்கிறத தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க அப்படி முழுசாக பார்க்கலாம். நான் நிறைய டைம் இங்கே வந்திருக்கிறேங்க. ஆனால் இந்த fish market சைடு உள்ளே வந்ததே இல்லைங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் உள்ளே வாரேன். இங்கே நண்டெல்லாம் பாருங்கள், நண்டு அப்போ இறால், மீன்லாம் பார்த்தீங்கன்னா வெரைட்டி ஆஃப் மீன் நிறையா கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க. இந்த மீன் market எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். நான் இப்போ தாங்க இந்த சைடே உள்ளே வாரேன். இந்த சைடு வந்து பைக் பார்க் பண்ணவும் தான் இங்கிட்டு தனியாக ஒரு இதே வச்சுருக்கிறது எனக்கு இப்போ தாங்க தெரியுது. இவ்வளோ நாள் பொன்மலைப்பட்டி சந்தைக்கு உள்ளே போயிட்டு வந்துட்டு தான் இருந்தேன். ஆனால் இந்த மீன் market உள்ளே வந்து நான் வரவே இல்லைங்க. இல்லை இந்த தடவை தான் அதிகமாக மீன்லாம் கொண்டாந்து வச்சுருக்காங்களான்னு தெரியல. இந்த மீன்லாம் பாருங்கள் எவ்வளோ நீளமாக இருக்குது அப்படின்ட்டு. எல்லாமே கடல்லேருந்து கொண்டாந்து கொண்டாந்து இங்கே வச்சுருக்கிற மீன் தாங்க. நண்டெல்லாம் பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்கிறாங்க அப்படின்னு. இங்கிட்டு இருக்கிற நண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக சொல்லுவாங்க. இது கடல்லேருந்து கொண்டு வந்திருக்க நண்டு என்னன்னு தெரியல. கிலோ வந்து அறநூறுபா சொல்கிறாங்க. ஆனால் அதே மாதிரி எல்லாம் பெரிய பெரிய நண்டு தாங்க. மீன் எல்லாமே நம்ம லோக்கல் ஏரியா சைடு வந்துட்டு இரநூறுபா சொல்லுவாங்க கிலோ. அது சின்ன மீனாக இருக்கும். இது கொஞ்சம் மீன் வெரைட்டிக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு ரேட்டு சொல்கிறாங்க. அப்படியே fish market சைடு இருந்து அப்படியே இங்கிட்டு உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா இங்கிட்டு pets ஃபுல்லாக dog, முயல் குட்டி, பூனைக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் வச்சுருக்கிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த முயல் வந்துட்டு அறநூறுபா சொல்கிறாங்க. நல்லா இருக்குங்க, ஒயிட் கலர் முயல். ஆனால் வீட்டுக்கு வாங்கிட்டு போகிறது பிரச்சனை இல்லை. வாங்கிட்டு போனால் தனியாக ஒரு கூண்டு போட்டு சேஃபாக வச்சுக்கணுங்க. பார்க்கவே க்யூட்டாக இருக்குங்க. அதில் உள்ள புல்லெல்லாம் எப்படி தின்னுட்டு இருக்குது பாருங்கள். நம்ம கையில் எடுத்து கொடுத்தாலும் நம்ம கையிலேருந்து வாங்கி அப்படியே தின்னுட்டு இருக்குதுங்க. இங்கே இருக்கிற pets எல்லாமே ஆள் கைப்பட வளர்ந்ததுனால எந்த பெட்ஸுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே பயந்து இந்த மாதிரிலாம் போகாது. அது நம்ம கையை நீட்டினாலே கையில் வந்து உட்காந்துக்குதுங்க. அந்தளவுக்கு நல்லா ஆள்கிட்ட பழகிக்கிச்சு எல்லாத்துக்கிட்டையுமே. ஒன்றுமே பயப்படுற மாதிரியே தெரியல. நல்லா க்யூட்டாக இருக்குது. நம்ம கூப்பிட்டா அப்படியே கையில் எடுத்து வச்சாங்க அப்படின்னா அப்படியே வந்து கையில் ஏறி உட்காந்துக்குதுங்க பயப்படாமல். சூப்பராக இருக்குங்க. இந்த முயல் குட்டியெல்லாம் அறநூறுவாய்க்கு ஒர்த்தா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தாராளமாக ஒர்த்துங்க. தாராளமாக வாங்கிட்டு போகலாம் நம்ம. ஆனால் காசாக மட்டும் பார்க்கக்கூடாதுங்க. அதுவும் ஒரு உயிர் தானே. வாங்கிட்டு போகிறோம், அந்தளவுக்கு நம்ம சேஃபாக பார்த்துக்கிற மாதிரி இருந்தால் மட்டும் வாங்கிட்டு போகணும். ஏன்னா வீட்டுக்கு போயிட்டு எதுவும் முடியாமல் எதுவும் வந்துருச்சுன்னா அதுவும் ஒரு உயிர் தானே, பாவம்ல.
இங்கே இருக்கிற வாத்து கொஞ்சம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குன்னே, பொஸ் பொஸ்ன்னு இருக்குங்க. அது நோஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே பிங்க் கலரில், பாடி எல்லாமே எல்லோ கலரில் சூப்பராக இருக்குங்க. அந்த கார்ட்டூனில் பார்ப்போம்ல அந்த மாதிரி இருக்குங்க. இந்த வாத்து குஞ்சு பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கோ அதே மாதிரி அதோட ரேட்டை கேட்டிங்கன்னா ஷாக்கிங் ஆகிடுவீங்க. ரெண்டாயிரம் ரூபாயாமா. நம்ம நார்மலில் இருக்கிற வீட்டுக்கு இல்லை வீட்டு சைடு வாங்குற வாத்தே பரவாயில்லைங்க அதுக்கு. ஆனால் அது அந்தளவுக்கு அது க்யூட்டாக இருக்காது. அது நூற்றம்பது ரூபா இரநூறுவா சொல்லுவாங்க, அவ்வளோதான். இது ஆனால் ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. அந்தளவுக்கு இதில் என்ன இருக்குது அப்படின்னு தெரியல. இப்போ அடுத்ததாக நம்மளோட ஃபேவரட்டான எலிங்க. இந்த eli பாருங்கள். நான்லாம் சின்ன வயசில் இதை வந்து ஹாலிவுட் படத்தில் பார்த்துருக்கேங்க, கார்ட்டூனில். அப்புறம் ஹாலிவுட் படத்துலலாம் நிறையா ஒரு இந்த மாதிரி eli நல்லா பேசும் வந்து அழகாக செம்ம க்யூட்டாக இருக்கும். அந்த eli தாங்க இங்கே இருக்குது. எவ்வளோ க்யூட்டாக இருக்குங்க பாருங்க. கையில் பிடிச்சா அப்படின்னா அது பாட்டில் தாராளமாக கையில் வந்து உட்காந்துருக்குங்க. பக்கத்தில் எப்படி எங்கிட்ட ஒரு கூடையில் பாருங்கள், naaikutty வச்சிருக்கிறாங்க. எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்குதுங்க. அந்த கூடையை விட்டு வெளியே வர வர தான் பார்க்குது. ஆனால் அதை பிடிச்சி பிடிச்சி உள்ளேயே திரும்ப கூடைகளையே போட்டுட்ருக்குறாங்க. நாலாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க அந்த naaikutty. ரேட்டு தாங்க ஆனால் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் உங்களுக்கு ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்களே நெகோசியேஷன் பண்ணலாம். கொஞ்சம் அப்படியும் பார்கின் பண்ணி பேசுனீங்கன்னா அவங்களும் கொஞ்சம் குறைச்சி தருவாங்க. இருந்தாலும் அவங்க சொல்கிற ரேட்டே நம்மளும் கொடுக்க போகிறதில்ல, அவங்களும் அந்த ரேட்டுக்கு தரமாட்டாங்க. நம்ம வேணும் அப்படின்னா கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. இங்கே பாருங்கள், naaikutty புஸ் புஸ் புஸ்ன்னு இருக்குதுங்க. ஒயிட் கலரில் எவ்வளோ அழகாக தூங்குது பாருங்கள். நாலு நாய்க்குட்டியுமே ஒரே மாதிரி தூங்கிக்கிட்டு இருக்குதுங்க, ஒன்று மேலே ஒன்றா ஜோடியாக உட்காந்துக்கிட்டு. இங்கிட்டு இந்த புறா பாருங்கள் எப்படி இருக்குன்னு, மூக்கை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இந்த kili பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு, சூப்பராக இருக்குங்க. இதுலேயே பெரிய சைஸ் kili ஒன்று இருக்குங்க. நல்லா கழுகு மாதிரி இருக்கும், கலர் கலராக. இதே கலரில் எல்லோ க்ரீன் தான் அதிகமாக இருக்கும். அந்த ஆரஞ்சு கலரோட சேர்த்து அந்த மூணு கலர் தான் அதிகமாக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். அதில் பெரிய சைஸ் kili வந்து அந்த கழுகு சைஸில் இருக்கிற kili தான் ரொம்ப நாள் இங்கே பார்க்கலான்னு பார்க்குறேன். ஆனால் இந்த சைடு வந்து அந்த கிளியெல்லாம் கொண்டு வரல. இந்த கலர் koli குஞ்சு நம்ம ஸ்கூல் டயத்துலலாம் நிறையா நம்ம புக்கெல்லாம் போட்டு இந்த கலர் koli குஞ்சு வாங்குவோம். ஒன்று அஞ்சு ரூபா பத்து ரூபா சொல்லுவாங்க. இப்போ வந்து இது இருபது ரூபாங்க. நல்லா இருக்குது பாருங்கள். எல்லாம் சின்ன பசங்க தான் மேக்ஸிமம் அதை வாங்கிட்டு போவாங்க. அடுத்ததாக நம்ம நைன்டிஸ் மிட்டாய் கடைங்க. இது எல்லாமே எந்த பாக்கெட் எடுத்தாலும் இருபது ரூபாங்க. நம்ம நைன்டிஸ் கிட்ஸ்லாம் ஃபேவரட்டான மிட்டாய் எல்லாமே இங்கே வச்சுருக்கிறாங்க. நீங்கள் வேணும் அப்படின்னா தாராளமாக வாங்கலாம். ரெண்டு மூணு கடை இருக்குது இதே மாதிரி. அடுத்ததாக ஃபேவரட்டான பூனைக்குட்டிங்க பாருங்கள், ஒயிட் கலரில். பூனைக்குட்டியிலே நிறைய கலர்ஸ் இருக்கும். போன டைம் வரும்போது லைட் ப்ரௌனில் இருந்துச்சுங்க. அது சூப்பராக இருந்துச்சு. ஒயிட்டை விட நான் எப்போவுமே ஒயிட்டு தான் அழகு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த லைட் ப்ரௌன் பார்த்தோன்னே அந்த ப்ரௌன் கலர் பூனைக்குட்டி தாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அந்த கலர் வந்து இன்னும் ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு. இங்கே இந்த குருவிகளுக்காக சின்னதாக வீடுங்க ரெடிமேட்லேயே பண்ணி வச்சுருக்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க. அடுத்ததாக இந்த சைடுமே நிறையா முயல் குட்டி வச்சுருக்கிறாங்க. இந்த முயல் குட்டி எல்லாமே அறநூறுபா தாங்க. ஒரு முயல் குட்டி அறநூறுவா சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு மூணுத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்கெயின் பண்ணி வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி நீங்கள் வார சந்தைக்கு ரெகுலராக வாரீங்க அப்படின்னா நிறைய கடைகள்லாம் பழக்கமாயிடுச்சு அப்படின்னா அவங்கள்ட்டே நீங்கள் எடுத்ததை வந்துட்டு ரிட்டன் கொடுக்கலாம். எக்ஸ்சேஞ்ச் போடுறீங்க அப்படின்னாலும் அவங்கள்ட்டே ரிட்டன் கொடுத்துக்கலாம், எடுத்துக்குவாங்க. இங்கே ஒரு eli ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த eli டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்குங்க. முன்னாடி பார்த்தது வேறு மாடலில் இருந்துச்சு, இது வேறு சைஸில் இருக்குங்க பார்க்குறதுக்கு. இதுவும் க்யூட்டாக தாங்க இருக்குது. அதுவும் அந்த ஸ்நாக்ஸ்லாம் உள்ளே போட்டிருக்கிறாங்க. அதை எடுத்து திங்கும் போது தாங்க அப்படியே கடிச்சு கடிச்சு சாப்பிடும்போது க்யூட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. இந்த முயல் குட்டி பாருங்கள், வெளியே கூண்டு மேலே ஏற்றி வச்சுருக்கிறாங்க.
நம்ம அதை போய் டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்க்கலாங்க. அலோவ் பண்ணுறாங்க, நல்லா இருக்குது. நான் போய் தொட்டு பார்த்தேன், நல்லா பொசு பொசு பொசுன்னு இருக்குங்க, க்யூட்டாக இருக்குது. ஆனால் அது கொஞ்சம் கூட பயப்படவே இல்லைங்க. கையெல்லாம் நீட்டினோம் அப்படின்னா கையை வந்து அப்படியே கடிக்குதுங்க. நமக்கே அப்படியே கூச்சமாக இருக்குது அது கடிக்கும்போது. அடுத்ததாக பூனைக்குட்டி இங்கே ஒன்று வெளியே ஒன்று வச்சுருக்கிறாங்க பாருங்கள். தடவி கொடுத்தா அப்படியே அது பாட்டில் உட்காந்துருக்குங்க. ஆனால் அது கண்ணில் வந்துட்டு அப்படி இருக்கிறது வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சிருக்கலாம். அதை க்ளீன் பண்ணி வச்சாங்க அப்படின்னா இன்னும் பார்க்கறதுக்கு க்யூட்டாக இருக்கும். இங்கே இருக்கிற நிறையா பூனைக்குட்டி வந்து அந்த கண்ணை வந்து லைட்டாக க்ளீன் பண்ணாமே வச்சுருக்கிறாங்க. அது ரொம்ப அப்படியே படிஞ்சு தான் இருக்கவும் அது கொஞ்சம் பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்க மாதிரி இருக்குங்க. மற்றபடி பூனைக்குட்டி அவ்வளோ க்யூட்டாக இருக்குங்க. அது பாருங்கள் எப்படி தடவி கொடுக்குறாங்க, எப்படி அது பாட்டில் நின்றுட்டு இருக்குது பாருங்கள். ரேட்டு தான் நாலாயிரம் சொல்கிறாங்க. இப்போ அடுத்ததான் நம்ம இங்கே வந்தாச்சுங்க. திரும்பவும் மறுபடியும் சந்தைக்கே வந்தாச்சு. இந்த சைடு கொஞ்சம் கிராஸ் பண்ணி போனோம் அப்படின்னா தான் அடுத்ததாக அங்கிட்டு வேறு சைடு போய் பார்க்க முடியும். வாங்க இப்போ அடுத்தது வீட்டுக்கான இந்த திங்ஸ், குட்டி குட்டி திங்ஸ்லாம் வச்சுருப்பாங்களே, அதை அப்படியே பார்க்க போகலாம். இப்போ அடுத்ததாக pets இது முல்லாவே முடிஞ்சிச்சுங்க. அந்த சைடு தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம்ல, அங்கிட்டு தான் pets எல்லாமே இருந்துச்சு. வேறு சைடு எங்கிட்ட எதுவும் pets போட்டிருந்தா காமிக்கிறேன். அப்புறம் நம்ம இந்த வீட்டுக்கு போட்டிருக்கிற அந்த பாத்திரங்கள் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நேராக அங்கே fish market இருக்குல்ல, அங்கே போகலாம். ஏன்னா நம்ம எப்போவுமே ஸ்டார்டிங் வந்தோம் அப்படின்னா fish market வந்துட்டு அதுலேருந்து தான் அப்படியே உள்ளே இங்கிட்டு வருவோம். இந்த டைம் அப்படியே ஆப்போசிட்டில் இங்கிட்டு இருக்கிற அப்படியே இந்த இதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக fish market போகலாம். ஏன்னா அங்கே பொன்மலைப்பட்டி சந்தை அப்படின்னாலே மீன் தான் நல்லா சூப்பராக இருக்கும். அது அப்புறமா காமிக்கிற பாருங்க. இங்கே ரிமோட் கார் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். எழுநூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க அது ரிமோட் காரு. பின்னாடி புகையெல்லாம் வரும், லைட்டெல்லாம் அப்படியே கலர் கலராக எரியுதுங்க. சூப்பராக இருக்குது. நானும் இதில் ஒரு கார் ஒன்று வாங்கிட்டு போகிறேன். இப்போ வாங்கிட்டு போய் தனியாக உங்களுக்கு வீட்டில் போயிட்டு ட்ரைவ் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குதுன்னு. இந்த கார் வச்சுருக்காங்க பாருங்கள். இதுவுமே எழுநூற்றம்பது ரூபா தாங்க. பின்னாடி வந்து புகை வரும், அதே மாதிரி கலர் கலராக லைட் எரியுங்க. நம்ம அதில் ஒன்று வாங்கியிருக்கிறோம், அது தனியாக ஒரு வீடியோ போகிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு ரிமோட் காரு. இப்போ அடுத்ததாக அங்கிட்ட எல்லாமே சின்ன பிள்ளைங்களுக்கு தாங்க. அந்த விளையாட்டு ஜாமான் தான் இது இருக்குது பாருங்கள். அந்த ஃபேன்லாம் இரநூறுபா அந்த ஃபேனு சைஸுக்கு ஏற்ற மாதிரி. சின்ன சைஸ் வந்து இரநூறுபா, பெரிய சைஸ்லாம் முந்நூற்றம்பது ரூபா. அதுக்கு மேலே போயிட்டோம்னா அங்கே பெருசாக இருக்குது பாருங்கள், அதெல்லாம் ஆயிரத்தி இரநூறுபாங்க. அதுலேயுமே தண்ணி ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா அதுலேயுமே புகை வரும். நல்லா கூலிங்காக தாங்க இருக்குது. பேட்ரி ஃபேனு நல்லா இருக்குங்க. எப்படின்னா ஒரு லைட் யூஸ்க்கு செட் ஆகும், ரொம்ப ரஃப் யூஸ்லாம் செட் ஆகாது. இங்கிட்ட அடுத்தது ஃபுல்லாகவே இந்த குட்டி பசங்க இருக்காங்களே, சின்ன பசங்க, அவங்களுக்கு விளையாடுறதுக்கான விளையாட்டு ஜாமான் தாங்க. ஃபுல்லாகவே சமைக்கிற ஐட்டம் தான். இதில் ரியலாகவே நம்ம சமைச்சிக்கலாங்க. ஆனால் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கும். எந்த பொருள் எடுத்தாலும் பாருங்கள், இருபது ரூபாய் முப்பது ரூபாய்னு போட்டிருக்கு பாருங்கள். இதில் இருக்கிற சைஸ் மட்டும்தாங்க. பேக்கில் இருக்க அந்த அந்த சைடு டிஃபன் பாக்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் இல்லை, முன்னாடி இருக்கிறது மட்டும்தான். இப்போ அடுத்ததாக அதெல்லாம் தாண்டி வந்துட்டோம் அப்படின்னா இங்கிட்டு ரெடிமேட்ஸ் ஐட்டம்ங்க. ஃபுல்லாக நைட்டி, லோயர், டிஷர்ட்டு இந்த மாதிரி ட்ரெஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் அங்கிட்டு வச்சுருக்கிறாங்க. அடுத்தது இங்கிட்டு வீட்டுக்கு தேவையான ஜாமான் தாங்க. இங்கே ஃபுல்லாக பாருங்கள், எல்லாமே பீஸ் ரேட்டு தாங்க. இது வந்து கிலோ கணக்கில் வந்து சில இது போடுறாங்க. பெரிய சைஸில் இருக்கிறது, சின்ன சைஸில் இருக்கிறது எல்லாமே பீஸ் ரேட்டு கொடுக்குறாங்க. இங்கிட்ட அப்படியே ப்ளே கிரவுண்ட் வச்சுருக்காங்க சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்காக. இது எல்லாமே நாற்பது ரூபாங்க. டைமிங் தான். அந்த டைமிங்க்கு நாற்பது ரூபா வாங்கிட்டு விட்டுறாங்க. கரெக்டாக கால் மணி நேரம் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இறக்கி விட்ருவாங்க.
இந்த சைடு பாயெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். ஒன் ஃபிஃப்டிங்க அந்த பாய் நல்லா இருக்குங்க. ஒன் ஃபிஃப்டிக்கு ஒர்த்து தான் தாராளமாக. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சின்ன கார் இருக்குது பாருங்கள், ரிமோட் கார். இதில் வந்து நாற்பது ரூபாங்க. அங்கே பாருங்கள், ரைடிங்க்கு நாற்பது ரூபான்னு போட்டு வச்சுருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட தூரம் கூட்டிகிட்டு போயிட்டு அப்படியே கூட்டி வந்து விட்ருவாங்க. நாற்பது ரூபா. சின்ன பிள்ளைங்களை நம்ம அதில் உட்கார வச்சோன்னா அவங்களே கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வருவாங்க. அதுவுமே நல்லா இருக்குது. இங்கிட்டுமே நிறையா திங்ஸ் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். எல்லாமே ரேட்டு வந்து அவங்க சொல்கிற ரேட்டு நம்ம வாங்க போகிறதில்ல, நம்ம குறைச்சி பேசலாங்க. ஆனால் ரேட்டு பொன்மலைப்பட்டி சந்தையில் ரேட்டு பரவாயில்லைங்க, அந்தளவுக்கு ஒர்த்து தான், நல்லா தான் இருக்குது. கம்மியான ரேட்டில் தான் போடுறாங்க. அப்புறம் அங்கே கார்டனுக்கு தேவையான அந்த திங்ஸ்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். மண்வெட்டி, கலாத்தி, அருவா, அந்த மாதிரி சின்ன சின்னதெல்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியும், அருவாமனை இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான ஜாமானுமே நிறையா வச்சுருக்கிறாங்க. எல்லாமே ரேட்டு கம்மியாக தாங்க இருக்குது. நம்ம இது எல்லாம் ரேட்டெல்லாம் கேட்டு போடணும் அப்படின்னா தனித்தனியாக அது பெரிய வீடியோவாக வந்துடும், ரொம்ப பெருசாக வந்துடும். அதனால் நம்ம வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச ரேட் மட்டும் அவங்க சொல்கிறத அப்படியே நான் கேட்டுட்டு அப்படியே சொல்லிகிட்டு இருக்கிறேன். மற்றதெல்லாம் சும்மா நார்மலாக தாங்க அப்படியே பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறோம். எல்லா திங்ஸும் ஆனால் ரேட்டு கம்மி தான். நம்ம வெளியே எடுக்கிறத விட இங்கே வந்தோம் அப்படின்னா எல்லாம் ரேட்டு கம்மி தான். நம்ம பார்கெயின் பண்ணியே கம்மியானதுலேயே வாங்கிக்கலாம். எல்லாமே இதெல்லாம் நூறுரூபா தாங்க. இந்த செடி எல்லாமே சின்ன சைஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது. நிறையா மாடல், நிறைய செடியெல்லாம் இருக்குது. வீட்டுக்கு தேவையான அந்த அலங்காரத்துக்காக வைப்பாங்களா அந்த முன்னாடி கார்டனில் அந்த செடி தான் எல்லாமே நிறையா இருக்குது. ரோஸ் செடியெல்லாம் நூறுரூபா தான் சொன்னாங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. அதான் நம்ம பொன்மலைப்பட்டி சந்தை வந்தோம் அப்படின்னா இங்கே market டுக்கு போகிற மாதிரி இருக்காது உங்களுக்கு. ஏதோ ஒரு பார்க்குக்கு போன மாதிரி நல்லா ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ண மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்குங்க. நம்ம இங்கே காய்கறியும் வாங்கிக்கலாம், சின்ன பிள்ளைங்க கூட்டி வந்தால் அங்கே விளையாட வச்சுக்கலாம் ஜாலியாக. அதே மாதிரி திங்ஸ் நம்ம வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த செடி வைக்கிறதுக்கான அந்த தொட்டி, அதிலே பார்த்திங்கன்னா அந்த புத்தா சிலையோடு இருக்குங்க. அழகாக இருக்குது. மேலே அங்கே பாருங்கள், கார்டனில் மேலே தொங்க வச்சுக்கிற மாதிரி அந்த செடியெல்லாம் வச்சுருக்கிறாங்க. தொட்டி வந்து நாற்பது ரூபாயிலிருந்து இருக்குங்க. சின்ன தொட்டி இருக்குது பார்த்தீங்களா. சின்ன செடியாக வாங்கினீங்க அப்படின்னா அதை வச்சுக்கிறதுக்கான சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா சொல்கிறாங்க. நாற்பது ரூபாய்க்கு இது நல்லா தான் இருக்குது, நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. அடுத்த பெரிய சைஸ் போயிட்டோம் அப்படின்னா அறுபது எண்பது அந்த ரேட்டில் இருக்குது. நூறுரூபாய்க்கு நீங்கள் பெரிய தொட்டி வாங்குனீங்க அப்படின்னா நூறுரூபா அது வாங்கிக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு அதுதான் ஒரு செடிக்கு கரெக்டாக செட் ஆகும். இந்த ரோஸ் செடி பாருங்கள் எவ்வளவு அழகாக இருக்குது அப்படின்னு. அந்த ரோஸ் பாருங்கள், ரெட் கலர். எனக்கு எப்போவுமே ரெட் ரோஸ் தாங்க ரொம்ப பிடிக்கும். பிங்கை விட எனக்கு ரெட்டு ரொம்ப பிடிக்கும். அது நல்லா செம்மையாக இருக்குது பாருங்கள். அந்த கலருக்கு அதுக்கும் கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ அடுத்ததான் நம்ம மெயின் ரோடுக்கு இங்கே வந்தாச்சு. நம்ம வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல தான் ரெகுலராக நிற்போம். இந்த சைடு தான் பைக் பார்க் பண்ணிவிட்டு அப்படியே அந்த லைனில் பார்ப்போம். அப்போ தான் நம்ம மீன் தான் ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்போ நம்ம மீன் தான் லாஸ்ட்டாக பார்க்க வந்திருக்கிறோம். இந்த சைடு ஃபுல்லாகவே மீன் தாங்க. அந்த மீன் தொட்டி, அந்த மீனுக்கு தொட்டிக்கு தேவையான அந்த திங்ஸு எல்லாமே இங்கிட்ட வச்சுருக்கிறாங்க பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், பாக்கெட்டில் அப்படியே கட்டி வச்சுருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். பொன்மலைப்பட்டி சந்தை அப்படின்னாலே எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு ஞாபகம் வருது மீன் தாங்க. இது market னா காய்கறி சந்தையெல்லாம் இல்லை, மீன் சந்தைன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மீன் தான் ஃபுல்லாக நெட்டுக்கு முடியும், ரோட்டுக்கு நெட்டுக்குமே ஃபுல்லாக வச்சுருக்கிறாங்க. மீன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எனக்கு பிடிச்சதே எப்போவுமே நான் அதிகமாக சந்தைக்கு வந்தேன்னா அந்த கலர் கலர் மீன் தாங்க பார்ப்பேன். அப்படியே கலர் கலராக க்யூட்டாக இருக்குது பாருங்கள். மேலே இருக்கிற தொட்டியில் பாருங்கள், ரொம்ப குட்டி குட்டியாக மீன் இருக்குங்க. அந்த மீனுக்கு அதுவும் கால்லாம் இருக்கிற மாதிரி இருக்குங்க. இது என்ன வகைன்னே தெரியலை. சூப்பராக இருக்குது பாருங்கள், ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குங்க.
கால் வச்சு அப்படி அந்த இறால் மாதிரி அப்படியே போயிட்டு இருக்குது பாருங்கள். காலோடு சேர்த்து மீன் இப்போ தாங்க பார்க்குறேன். இது ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன் அந்த சந்தையில். டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வெரைட்டியில் மீன் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மீன் குட்டி பாருங்கள், ரொம்ப குட்டி குட்டி மீனுங்க. இது இருக்கிறதுலையே சின்ன சின்னதாக இருக்குது. ஒரு சின்ன fish டேங்க் வாங்குகிறோம் அப்படின்னா அதில் விட்டுக்கலாம் அந்த மீன்லாம். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இதில் fish பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. fish டேங்க்கு ஒரு டேங்க் மேலே இன்னொரு fish டேங்க் வச்சுருக்கிறாங்க. நம்ம வீட்டிலலாம் அப்படி வைக்க முடியாது. அவங்க சேல்ஸுக்கு அப்படிங்கிறதுனால கரெக்டாக ஒரு டேங்க் மேலே ஒரு பலகையை வச்சு அதுக்கு மேலே நிறையா fish அப்படியே fish டேங்க் வச்சுருக்கிறாங்க. பார்க்க நல்லா க்யூட்டாக இருக்குது. ஆனால் இதே மாதிரி நம்ம வீட்டில் போய் வச்சோம் அப்படின்னா சிங்கிள் fish டேங்க் தான் வைக்கிற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், அந்த அண்ணன் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க சேல்ஸுக்காக. ஒரு fish வந்து அதில் வந்து இருபது ரூபாங்க. ஜோடி நாற்பது ரூபா சொல்கிறாங்க. மேக்ஸிமம் நீங்கள் இருபது ரூபாய்க்கே நிறையா fish வாங்கலாம். ஏன்னா ஒரு fish வந்து இருபது ரூபா தான் சொல்கிறாங்க. நார்மலாக வாங்கணும் அப்படின்னா ஜோடி நாற்பது ரூபா. எல்லா கடைகளையுமே ஜோடி நாற்பது ரூபா சொல்லுவாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். அதுலேயும் ரொம்ப சின்ன சின்ன fish வாங்கினா பத்து ரூபாய்க்கெலாம் தராங்க. சூப்பராக இருக்குங்க. பத்து ரூபாய்க்கெல்லாம் நிறைய சின்ன பசங்களாம் வந்து எல்லாம் அந்த ரேட்டில் தான் வாங்கிட்டு போகிறாங்க. பத்து ரூபா இருபது ரூபா தான் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் நம்ம வாங்கிட்டு போகிறதுக்கு முன்னாடி முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒரு ஃபிஷ்க்கும் ஒரு ஃபிஷ்க்கும் ஒரே இதில் ஒரே டேங்கில் விட்டால் அது செட் ஆகுமான்னு கேட்டுக்கணுங்க. இல்லாட்டி ரெண்டும் சண்டை போட்டுட்ருக்கோம். மேலே இருக்குது பார்த்தீங்களா அந்த fish ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபாங்க. சூப்பராக இருக்குப்பாங்க. போன டைம் வரும்போது ரெண்டாயிரரூபா மூவாயிரம் ரூபாலாம் சொன்னாங்க. அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இன்னும் பார்க்குறதுக்கு நல்லா லைட் பிங்க்கில் இருந்துச்சு. இது கொஞ்சம் கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் ரெண்டாயிரரூபா சொல்கிறாங்க பாருங்கள். தலை வந்து அப்படியே பந்து மாதிரி இருக்குது பாருங்கள். க்யூட்டாக இருக்குங்க. நிறைய பேர் ஆனால் அது வாங்குறாங்க. அது ஆனால் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு எங்கிட்ட வந்து அந்த மீன் தான் அதிகமாக ரேட்டு சொல்கிறாங்க. மற்றதெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. அப்படியே பக்கத்தில் எங்கள் ஒரு மீன் தொட்டி இருக்குது பாருங்கள். இதில் ஃபிஷ்ஷை பாருங்கள், எவ்வளோ சின்னதாக இருக்குது பாருங்கள். ரொம்ப குட்டி குட்டி மீனுங்க. சூப்பராக இருக்குது. ஆனால் தூரத்தில் இருந்து பார்த்தா தாங்க அது அழகாக இருக்குது நல்லா. ஏன்னா குட்டி குட்டியாக இருக்கும், தூரத்தில் இருந்து பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. இப்போ பக்கத்தில் எங்கிட்ட ஒரு மீன் பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா. நண்டு மாதிரி முன்னாடி வந்து ரெண்டு கொடுக்கு இருக்குங்க. அதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இங்கே வந்து மீன் வந்து எல்லா கடைகள்லேயுமே எல்லா மீனுமே இருக்குங்க. ஒரு சில கடைகளில் தான் டிஃப்ரெண்ட்டான மீன் இருக்குது. மற்றபடி நீங்கள் எல்லா கடைகளையும் போய் பார்த்தீங்க அப்படின்னா சேம் மீன் தான் அடுத்த கடையிலையுமே வச்சுருக்கிறாங்க. அதனால் ஒரு கடைக்கும் மற்ற கடைக்கும் பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை. இப்போ நம்ம இந்த மாதிரி கலர் மீன்லேயே பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த மீன் வந்து தண்ணிக்கு மேலே வந்து மிதந்துட்டு இருக்கும். ஒரு நடுப்பகுதியில் வந்து மிதந்துட்டு இருக்கும் மீன் தொட்டியில். ஆனால் இந்த கலர் மீன் எல்லாமே கீழே தாங்க. அந்த கிளாஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை உரசிக்கிட்டு தாங்க எல்லாமே அப்படியே போயிட்டு இருக்கு. கலர் மீன்லேயே ரெண்டு டைப் இருக்குது நான் பார்த்ததில். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளாஸில் அப்படியே உரசிக்கிட்டு உரசிக்கிட்டு போகுதுங்க. அந்த சவுண்டு முதற்கொண்டு அப்படியே வெளியே கேட்குது. அது உரசிட்டு போகிறது சர சர சரன்னு சூப்பராக இருக்குங்க. இன்னொரு மீன் தான் அப்படியே பார்த்தீங்கன்னா கலர் மீன் மேலே வந்து மிதந்துக்கிட்டு போயிட்டுருக்கும். அடுத்ததாக இந்த மீன் பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. கலர் கலராக இருக்குங்க. White colour, blue colour, red colour, எல்லா கலர்லேயுமே இருக்குங்க. எனக்கு ப்ளூ கலர் இதில் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லா கலரும் ஆனால் தனித்தனியாக தான் வச்சுருக்காங்க. ஃபைட்டர் ஃபிஷ்ஷுன்னு நினைக்கிறேன். தனித்தனியாக தான் வச்சுருக்கிறாங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த ஃபிஷ்ஷோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு fish வந்து நூறுரூபா சொல்கிறாங்க. எல்லா கலருமே ஒரே ரேட்டு தான், நூறுரூபா சொன்னாங்க.
நிறைய பேர் வந்து இது வாங்கிட்டு போனாங்க, சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இது வைக்கிறதுக்கான fish டேங்க் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னது தான். ஒரே fish டேங்கில் வந்து குட்டி குட்டியாக தனித்தனியாக அடித்து வச்சுருக்கிறாங்க. ஒரு fish டேங்க் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கணும் அப்படின்னு அதில் உள்ள நம்ம என்ன மீன் வாங்கி விட்றோங்கிறது முக்கியம் இல்லைங்க. அதே மாதிரி நம்ம அந்த fish டேங்க் வந்து எந்த அளவுக்கு அழகாக ஜோடிச்சு வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு fish டேங்க் தேவையான திங்ஸ் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. உள்ளே போகிற அந்த குட்டி குட்டி கலர் கலர் அப்படி கூழாங்கல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது பாக்கெட்லாம் நூறுரூபா தான். சிலது வந்து தனியாகவே வந்து வலை மாதிரி போட்டு அதில் பாக்கெட்டில் வச்சுருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா சொல்லுவாங்க அந்த கல் சைஸுக்கு ஏற்ற மாதிரி. அப்புறம் உள்ளே இருக்கிற அந்த செடியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே நீங்கள் லப்பரில் வாங்கி வைக்கிறதாலும் வச்சுக்கலாம். அப்படி இல்லாட்டி பிளாஸ்டிக்கில் இருக்குது, அதுவும் இல்லாட்டி நீங்கள் நேச்சுரலாகவே இருக்குது நிறையா அந்த தண்ணியில் போட்டு வச்சுக்கிற மாதிரி அந்த செடியெல்லாம் இருக்குது, அந்த புல் மாதிரிலாம் அதுவுமே நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். அதுவுமே பார்க்குறதுக்கு நல்லா க்யூட்டாக இருக்கும். இங்கே பாக்கெட்டில் கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். ஆனால் நம்ம fish டேங்கில் பார்த்தோம் அப்படின்னா அந்த மீனோட சைஸ் வந்து டிஃப்ரெண்ட் தனியாக தெரியும். ஆனால் இதில் பார்க்குறதுக்கு பாருங்கள், அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அந்த பாக்கெட்டில் வச்சிருக்கிறதுனால அந்த தண்ணியில் கட்டி வச்சிருக்கிறதுனால அது தனியாக பார்க்கவே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இப்போ அடுத்தது நம்மளோட ஃபேவரட் ஃபிஷ்ஷுங்க. முன்னாடி பார்த்த fish வந்துட்டு கலர் கலரில் இருந்துச்சு. அது வந்து அந்த கீழே அந்த கிளாஸ்லேயே உரசிக்கிட்டு போகும் அந்த மீன். அதுவும் கலர் கலராக இருக்கும். எனக்கு அதை விட இதுதான் ரொம்ப பிடிக்கும். இது வந்து ஃபுல்லாகவே மேலே தண்ணி மேலே வரையுமே வந்து நீந்திக்கிட்டு இருக்கும். இது எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். எல்லா கலர்லேயுமே இருக்குங்க. நான் அடுத்ததாக வீட்டுக்கு ஒரு fish டேங்க் ஒன்று வாங்கணும் அப்படின்னா இந்த மீன் தாங்க வாங்கி அப்படி வீட்டில் விடலான்ட்டு இருக்கிறேன். பார்க்குறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். எல்லா கலர்லேயுமே இருக்குங்க. அதுதான் பார்த்தோன்னே அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குங்க. சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. வீட்டுக்கு முன்னாடி அதை வாங்கி வச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அதில் வந்து ஒரு மீன் வந்து இருபது ரூபா, ஜோடி நாற்பது ரூபா சொல்லுவாங்க. சூப்பராக இருக்குது. நீங்கள் வாங்கணும் அப்படின்னா அந்த மீன் வாங்கி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் வீட்டுக்கு பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள் குட்டி குட்டி மீன். இது வந்து கிளாஸ் வந்து க்ளீன் பண்ணாமல் இருக்கும். அந்த புள்ளி புள்ளியாக தான் தெரியுது டஸ்ட் இருக்கிற மாதிரி. மற்றபடி மீன் உள்ளே பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இந்த கடையிலேயே பாருங்கள் எவ்வளோ fish டேங்க் வச்சுருக்காங்க பாருங்கள். கடை எல்லாமே இங்கிட்ட பெரிய பெரிய கடையாக தாங்க வச்சுருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த fish டேங்க் உள்ளே வச்சுக்கிறதுங்க. அது வந்து ஃபுல்லாகவே பிளாஸ்டிக்லேயே இருக்கும். பார்க்க வந்து நேச்சுரலாக ஒரிஜினல் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் ஃபுல்லாக பிளாஸ்டிக்கு. அதை வாங்கி வச்சுக்கலாம். நாற்பது ரூபா ஐம்பது ரூபா தான் அந்த இது எல்லாமே. டிசைனுக்கு ஏற்ற மாதிரி பெரிய சைஸாக சின்ன சைஸான்னு கேட்டு நம்ம வாங்கி வச்சுக்கலாம். தொட்டிக்கு ஏற்ற மாதிரி இங்கே எல்லாமே தொட்டி எல்லாமே இருக்குது பாருங்கள். ஐநூறுரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்க. ஐநூறுரூபாயிலேருந்து ஐயாயிரம் வரையும் இருக்குங்க. ஒவ்வொரு தொட்டியோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே ரேட்டு. அந்த சைஸு அங்கே லாஸ்ட்டில் இருக்குது பாருங்கள். அங்கே ஒரு பெரிய சைஸ் தொட்டி இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குங்க எல்லாமே. இந்த சைடு ஃபுல்லாகவே மீன் தொட்டி கடை தான். எல்லாமே ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. நீங்கள் பிளாஸ்டிக்லேயே மீன் தொட்டி இருக்குது, அது வாங்குறதாலும் வாங்கிக்கலாம். இல்லை கிளாஸில் இருக்குது அதுலேயே வாங்குறதாலும் வாங்கிக்கலாம். என்னைய பொறுத்த வரைக்கும் கிளாஸில் வாங்கி வச்சுக்கிட்டா தாங்க சூப்பராக இருக்கும். ஏன்னா கிளாஸில் இருக்கிறது கொஞ்சம் க்ளீன் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். அந்தளவுக்கு டஸ்ட்டு பிடிக்காது, நல்லா நீட்டாகவும் இருக்கும். பார்க்குறதுக்கு விசிபிள் நல்லா தெரியும். பிளாஸ்டிக்னா அது கொஞ்ச நாளே பார்த்தீங்கன்னா டல் அடிக்க ஆரம்பிச்சிடும், வியூ தெரியாது அந்தளவுக்கு. இதில் பாக்கெட்டில் கட்டி வச்சிருக்கிறது எல்லாமே உள்ளே அந்த டேங்கில் இருக்கிற மீன் தான் வெளியே பாக்கெட் போட்டு கட்டி வச்சிருக்கிறாங்க. நம்ம நிறைய கஸ்டமர் வந்துட்டாங்க அப்படின்னா அதை அப்படியே ஒன்று ஒன்றா அப்படியே கொடுத்துருவாங்க. ஏன்னா அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் எடுத்து போட்டு இது பண்ணுறதுக்கு. இல்லை எனக்கு கிளாஸில் அந்த உள்ள மீன் தொட்டியில் இருக்கிற மீன் தான் வேணும் அப்படின்னா அதை நம்ம என்னென்ன வேணும்னு சொன்னோம் அப்படின்னா அதை அவங்களே பிடிச்சி தந்துடுவாங்க. இல்லை நம்மள்ட்டே அந்த வலை கொடுத்துருவாங்க, நீங்களே பிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவுமே நல்லாயிருக்கும். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ இது கேரி பேக்கில் வந்து கட்டி வச்சிருக்கிறாங்க பாருங்கள். ஏர் வந்து முக்கால்வாசி இருக்குங்க.
பாதி வந்து தண்ணியில் வந்து ஃபுல்லாக அப்படி கட்டி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த சைடு fish டேங்கில் இருக்கிற மீனை விட இந்த மாதிரி மேலே வந்து கட்டி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா பாக்கெட்டில். அந்த fish தாங்க பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. அது க்யூட்டாக இருக்குங்க. மேலே ஃபுல்லாக கட்டி வச்சுருக்காங்க. அப்படியே சரஞ்சரமாக அப்படியே தொங்க வச்சுருக்கிறாங்க. மீன் அப்படியே அதில் நீந்திட்டு இருக்கும். பார்க்குறதுக்கு வியூ நல்லா இருக்குங்க. இந்த சைடும் பாருங்கள் நிறைய மீன் வச்சுருக்கிறாங்க. எல்லாமே இருபது ரூபா தான் சிங்கிள் மீன். பெரிய மீன் எடுத்தோம் அப்படின்னா நாற்பது ரூபா சொல்கிறாங்க. இந்த ஒரு கடையிலே பார்த்தீங்கன்னா எவ்வளோ fish டேங்க் வச்சுருக்காங்கன்னு தெரியும், எவ்வளோ வெரைட்டி fish வச்சுருக்காங்க. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டு நெட்டுக்குமே நிறைய கடைகள் இருக்குது. முப்பதுலேருந்து ஒரு நாற்பது கடைக்கு மேலே இருக்குங்க மீன் கடை மட்டுமே. அவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லா மீனுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம சந்தைக்கு வந்ததுமே ஃபஸ்ட்டு பார்த்தது பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்காக மீன் ஃபுல்லாக அங்கிட்டு போட்டிருந்தாங்க ஃபிஷ்ஷு. அப்படியே லாஸ்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா எங்கிட்ட ஃபுல்லாகவே வளர்க்குறதுக்காக fish இங்கிட்டு வச்சுருக்கிறாங்க. ஒரே சந்தையிலேயே ரெண்டு மீனுமே இருக்குங்க. நம்ம சாப்பிட்டுங்கெல்லாம் வாங்கிட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதை வீட்டுக்கு கொண்டு போய் அழகுக்காக வளர்த்துக்கலாம். பார்த்தீங்களா மீன்லேயே பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு. நல்லா கலர் கலராக குட்டி குட்டியாக பிறந்துருந்துச்சு அப்படின்னா நல்லா வீட்டில் கொண்டு போய் வாங்கி வச்சு அழகு பார்க்குறாங்க. நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சுன்னா வாங்கிட்டு போய் சமைச்சு சாப்பிட்றாங்க. இங்கே வந்து மீன் தொட்டி ஒருத்தவங்க வாங்கியிருக்கிறாங்க. நல்லா பெரிய மீன் தொட்டிங்க. அதுக்கேற்ற ஸ்டாண்டுமே வாங்கியிருக்கிறாங்க. தொட்டி வந்து உள்ளே வந்து வச்சுட்டாங்க பாருங்கள். மீன் தொட்டி உள்ளே வச்சுருக்காங்க. கிளாஸ் டைப்பில் வாங்கியிருக்காங்க. மேலே வந்து அதோட ஸ்டாண்டு வாங்கியிருக்கிறாங்க பாருங்கள். அதை வந்து கார் மேலேயே வச்சு கட்டுறாங்க பாருங்கள். ரொம்ப லாங்கில் போகும்னு நினைக்கிறேன். அதனால் பார்சல் போடுறதா கார்லேயே வச்சு கட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. நல்லா பெரிய தொட்டியாக தாங்க இருக்குது. எப்படி ஒரு ஐயாயிரத்துக்கு மேலே தான் வரும். அந்த மீன் தொட்டியோட ஸ்டாண்டோட சேர்த்து எப்படி ஒரு ஆறு ரூபா ரேட்டு சொல்லியிருப்பாங்க. இங்கே இருக்கிற மீன் தொட்டி பார்த்தீங்களா அந்த பிளாஸ்டிக் டைப்பில் இருக்குன்னு சொன்னால முன்னாடி வச்சுருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே பிளாஸ்டிக் டைப்புங்க. எல்லாமே ரெடிமேடாக வந்துருக்கிறது. அந்த மீன் தொட்டிக்கு உள்ளே போகிறதுக்கான அந்த அழகு பொருட்கள் எல்லாமே இருக்குது பாருங்கள். சின்ன சின்ன அந்த ஏர் வாங்குறது, அப்புறம் அந்த கல், சின்ன சின்ன கல், அப்புறம் செடி, அப்புறம் மீனுக்கு தேவையான அந்த ஃபுட்டு, அப்புறம் fish டேங்க்லேயே செட் பண்ணுற அந்த லைட்டு, கலர் கலர் லைட்டாக எரியும் அந்த லைட்டு எல்லாமே எங்கிட்ட இருக்குதுங்க. எல்லாமே ரேட் ரொம்ப கம்மி தான். சில கடையில் வந்து ஃபிக்ஸடாக போடுறாங்க, சில கடையில் கொஞ்சம் பார்கெயின் பண்ணால் கொஞ்சம் குறைச்சி தராங்க. இந்த கூண்டுலாம் பார்த்தீங்களா ஐநூறுரூபா ஒரு கூண்டு. அந்த கூண்டு வந்து பெரிய கூண்டு வந்து ஆயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. சின்ன கூண்டு ஐநூறுரூவா சொல்கிறாங்க. இந்த பேட் எல்லாமே இரநூறுபா சொல்கிறாங்க. இதெல்லாம் ஹிந்திக்காரங்க வெளியே போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்டலாம் வாங்கணும் அப்படின்னா ஒரு நூற்றம்பது ரூபா அந்த மாதிரியே வாங்கலாம். ரேட் இன்னும் குறைச்சி வாங்கலாம். இங்கே எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் ஃபுல்லாக போட்டிருக்காங்க பாருங்கள். இது வந்து என்ட்ரன்ஸ்லேயே இருக்குங்க. ரோட்டோட என்ட்ரன்ஸ்லேயே ஸ்டார்டிங்லேயே ஃபஸ்ட்டு வந்தோம் அப்படின்னாலும் இந்த கடை தான் இருக்கும். இங்கே ப்ளூடூத் ஸ்பீக்கர் இந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. இங்கே கார் வாஷர் வச்சுருக்காங்க பாருங்கள். காரு பைக் ரெண்டையுமே சேர்த்து வாஷ் பண்ணிக்கலாம். இது வந்து இப்போ ரோட்டோரத்தில் வந்து ஹிந்திக்காரங்களாம் நிறைய பேர் வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. இது வந்து ஆயிரத்தி எழுநூறுபா சொல்கிறாங்க. அந்த ரோட்டோரத்தில் இருக்க ஹிந்திக்காரங்கள்ட்ட நம்ம ஆயிரம் ரூபாய்க்கே வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது ஆன்லைன்லேயே இருக்குது. ஆயிரம் ரூபாலாம் நிறையா போட்டு போட்டுருக்காங்க. ஆன்லைன்லேயே கூட வாங்கிக்கலாம். ரேட் ஆனால் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. சில கடைகளில் அதிகமாக சொல்கிறாங்க. நமக்கு வேணும் அப்படின்னா பிடிச்சிருந்துச்சுன்னா பார்கெயின் பண்ணி கம்மியான ரேட்டில் வாங்கிக்கலாம். எல்லாமே இருக்குங்க. அடுத்து அங்கே செப்பல்ஸ் கடை வச்சிருக்காங்க பாருங்கள். எந்த செப்பல் எடுத்தாலும் ஒன் ஃபிஃப்டி தாங்க. ஒன் ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் அந்த லைன் வந்து ஒரு லைனில் வந்து ஃபுல்லாகவே ஒன் ஃபிஃப்டி, இன்னொரு லைன் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட்லேயும் இருக்குது, டூ ஹண்ட்ரட்லேயும் இருக்குங்க. வெரைட்டிக்கு ஏற்ற மாதிரி ரேட்டும் தனித்தனியாக வச்சுருக்கிறாங்க. எல்லாமே நல்லா இருக்குங்க. ஆனால் ரேட்டு ரொம்ப கம்மியாக தான் இங்கே இருக்குது. இங்கே எனக்கு தெரிஞ்சு செப்பல் வந்து ரேட் எல்லாமே இங்கே பொன்மலைப்பட்டி சந்தையில் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ரேட்டில் இங்கே செப்பல்ஸ் எடுத்துக்கலாம். நிறையா கடைகள் வச்சுருக்காங்க அந்த ரோட்டு ஓரத்தில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம பொன்மலைப்பட்டி சந்தை. இங்கே இங்கே வந்தோம் அப்படின்னா வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லேருந்து பெட்ஸ்லேருந்து மளிகை ஜாமான்லேருந்து காய்கறிலேருந்து எல்லாமே வாங்கலாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. நீங்கள் trichy சைடு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பொன்மலைப்பட்டி சந்தை வாங்க. ஞாயிற்றுக்கிழமை எல்லா நாளுமே நடக்கும். வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சந்தை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் அப்படியே பார்த்து முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அடுத்தது ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye bye, tata.
விடு விடு என்றாலும் விலகிட சொன்னாலும் என் காதல் தீராதடி.